Aadishri அப்பந்தான் பெட்ல இருத்தி வைப்பேன், யூரின் போயிடுவாங்க. டயப்பர் கிளாத் டயப்பர் யூஸ் பண்ணாலுமே அதை சேஞ்ச் பண்ற கேப்ல அது லீக் ஆகிருது. நாங்க வச்சிருக்க மெத்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்காவது அதை பத்திரப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். அதுக்காக தான் இந்த லீக்கேஜ் இல்லாத வாட்டர் ப்ரூஃப் பெட்ஷீட் வாங்கியிருந்தேன். இதோட கலர் ரொம்ப டார்க்கா இருக்கனால தான் லைட் கலர்ல கூடவே இன்னொரு பெட்ஷீட்டும் வாங்கியிருந்தேன். ஆதிஸ்ரீயா மாமனார் மாமியார் கிட்ட விட்டுட்டு பெட்டையும் சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெட்ஷீட்டு குழஞ்சு குழஞ்சு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சைடு சைடா இந்த மாதிரி சேஃப்டி பின் குத்தி வச்சிருந்தேன். இனிமே வந்துட்டு இந்த பிரச்சனை இருக்காது. இந்த பெட்ஷீட்ல சைட்ல வந்து எலாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. ஈஸியா நம்ம பெட்ல போட்டுடலாம் அதை. இதுக்கு மேல இன்னொரு பெட்ஷீட், ஏன்னா எனக்கு குட்டி குட்டி பூச்சிலாம் வந்தா தெரியாது, அதுக்கெல்லாம் லைட் கலர் பெட்ஷீட் தான் கரெக்டா இருக்கும். அதனால தான் இந்த பெட்ஷீட். இது ரொம்ப சாஃப்ட் தான், பாக்குறதுக்கும் கலர்ஃபுல்லா அழகா இருக்கு. இதுக்கேத்த மாதிரி வானவில் வேற அழகா தெரிஞ்சு. பொருளோட விலை அதிகமா இருக்கலாம், கம்மியா இருக்கலாம், அதோட லைஃப் டைம் நம்ம எப்படி பத்திரப்படுத்தி வைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி தான் இருக்கும். ஆதிஸ்ரீயும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி.